இந்த டிபேட்ல வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு நிமிடம் பேசியிருக்கிறார். எங்களுக்கு குறைந்தபட்ச நியாயமான நேரத்தை அவருடைய குறுக்கீடு இல்லாம வழங்கணும். ஏதோ ஒரு குற்றச்சாட்டை வச்ச உடனே எது மேலேயே கல்லெறிஞ்சா கத்துமுல்ல அந்த மாதிரி கத்தி கொண்டிருக்கிறார்.
இந்த மாதிரி எல்லாம் என்னங்க பேசுறீங்க?
என்ன என்ன நீங்க கத்துனது அப்படிதாங்க பேசுனீங்க, நீங்க கத்துனது அப்படிதாங்க பேசுறீங்க.
தரமா நீங்க பேசுறீங்களா? என்னது அப்படி பேசுறீங்க? கல்லு கல்லு உங்க மேல கல்லு, ஆமா உங்க மேல கல் எறிஞ்சாலுதான் கத்துறீங்க.
தமிழ் தமிழ்நாட்டு மாணவர்களை அசிங்கப்படுத்துறீங்க. நான் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கணுமா?
ஆமா உட்காருங்க. ஏன்னா பண்றது அயோக்கியத்தனம், பண்றது அயோக்கியத்தனம்.
ஏன் தமிழ்நாட்டு மாணவர்கள் என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா? அதேமாயா பாஜக பாஜக கொடுத்துருக்கமா?
அயோக்கியத்தனம்னா அப்படிதான் சொல்லுவாங்க.
உன் வீட்டு பிள்ளைக்கு அறிவு இல்லைன்னா தமிழ்நாட்டு பிள்ளைக்கு அறிவு இல்லைன்னு சொல்லுவியா?
அயோக்கியத்தனம்னா கண்டிப்பம் தான், கண்டிப்பம் தான், கண்டிப்பா. உங்க பிள்ளைக்கு மட்டும் நல்ல கல்வி கொடுப்பீங்க, ஏன் உங்க வீட்டு பிள்ளைக்கு தான் அறிவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல?
உன் வீட்டு பிள்ளைக்கு அறிவு இல்லைன்னா தமிழ்நாட்டு பிள்ளைக்கு அறிவு இல்லைன்னு சொல்லுவியா? அண்ணாமலை வீட்டு புள்ள முட்டா போல இருக்கலாம், தமிழ்நாட்டு பிள்ளை
காசு இருக்கவங்களா யார் யார்
ஒரு ஒரு நிமிஷம்
அறிவு இல்லைன்னு எப்படி சொல்லுவ?
யார் யாரை பத்தி பேசுறது?
சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம்
உங்களுக்கு தான் அறிவு இல்லாம பேசுறீங்க.
அறிவு உன் பிள்ளைக்கு இல்ல, உனக்கு இல்ல, உன் வீட்டுல எவனுக்கு இல்ல.
முட்டாள் தனம் உனக்கு இல்லையா? உனக்கு இல்லையா? நீ தான் முட்டாள் மாதிரி பேசுற.
ஒரு நிமிஷம் ஒரு
மானங்கட்டத்தனமா பேசிட்டு இருக்க.
நீ மானம் கெட்டு போய் பண்ற வேலை, அதை நாங்க சுட்டி காட்டுறோம், அவ்வளவுதான்.
ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம்
யாரு நீ மானங்கட்டு போய் உட்கார்ந்திருக்க?
நீ மானம் கெட்டு தான் பேசுற. மானம் கெட்டு போய் பேசுறப்ப நான் அப்படிதான் சொல்லுவேன் உனக்கு.
அது நீயும் உங்க அண்ணன் அண்ணாமலை பண்ற வேலை.
யாரு பண்றாங்க? உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம் நாங்க.
ஒரு நிமிஷம்.
தமிழக மக்களுக்கு,
அவ்வளவு அறிவு மயிரும் அவங்களுக்கு கிடையாது
இப்பதாங்க அவர் பேச தொடங்குறாரு.
தமிழக மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. ரெண்டு பேரும் இந்த விவாதத்தினுடைய
என்னங்க வார்த்தை பேசுறாரு? நீங்க அனுமதிக்கிறீங்களா?
சார். அவரு முட்டாள்கள்னு சொன்னதை அனுமதிக்கிறீங்கல்ல?
எது மேலேயோ கல்லு விட்டு எறிகிற மாதிரின்னு
உங்க கருத்து சார். வாங்க சார், உங்க ரவுண்டுக்கு வாங்க சார்.
நேர்மையா பேசுறதுக்கு துப்பு இல்ல.
முட்டா முட்டாள்கள்னு தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்னு சொன்னா எதிர்க்கதாங்க செய்வோம்.
கண்டென்ட் சொல்லுங்க. நீங்க நினைக்கிறீங்க முட்டாள்னு. மினிஸ்டர் பையன் மட்டும் தான் புத்திசாலி, மினிஸ்டர் பையன் மட்டும் தான் புத்திசாலி, தமிழக மக்கள் முட்டாள்னு நீங்க நினைக்கிறீங்க.
தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்னு சொன்னா எதிர்க்கதாங்க செய்வோம். உங்க வீட்டு பிள்ளைய வச்சு
ஏன் அப்படி
சரி ஸ்ரீகாந்த்,
தமிழ்நாட்டு மக்களை எஸ்டிமேட்
நினைக்கிறீங்க?
ஸ்ரீகாந்த்
பண்ணாதீங்க.
ஏன் என் வீட்டு பிள்ளைய முட்டாள்னு நினைக்கிறீங்க?
ஓகே. உங்க
மினிஸ்டர் பிள்ளை தான் புத்திசாலியா?
அது நீங்க தமிழ்நாட்டு பிள்ளைகளை சொன்னீங்க.
நான் சொல்லல, ரீவைண்ட் பண்ணி பாருங்க.
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் இப்ப இப்பதான் அவர் பேச தொடங்குறாரு.
ரிவைண்ட் பண்ணுங்க சார், ரிவைண்ட் பண்ணுங்க சார், ரிவைண்ட் பண்ணுங்க சார்.
அவர் திரும்ப திரும்ப முட்டாள்தனமா பேசுறாரு. பண்ணுங்க, பண்ணி காட்டுங்க சார், பண்ணி காட்டுங்க சார், பண்ணி காட்டுங்க சார் அவருக்கு.
ஓகே ஓகே ஓகே. அடுத்த அடுத்த பாயிண்ட்டுக்கு போங்க. அடுத்த பாயிண்ட் அடுத்த பாயிண்ட்டுக்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு போங்க. அடுத்த பாயிண்ட்
இல்ல, அடிப்படையில் அவர் சொன்னாரு தமிழ் வழியில் கட்டாயப்படுத்துது, தமிழ் வழியில பாடம் எடுக்கிறத இந்த கல்விக் கொள்கை கட்டாயப்படுத்துது, மோடி அரசு கட்டாயப்படுத்துது அப்படிங்கிறாரு.
மோடி அரசு கட்டாயப்படுத்துதுன்றாரு.
ஒரு கடைந்தெடுத்த பொய் அது. ஏன்னா அந்த பாலிசி டாக்குமெண்ட்ல இவர் ஏதோ வாரியத்துல இருந்து அது இந்த இது இல்லைங்கிறாரு. ஆனா அதெல்லாம் படிச்சாரான்னு தெரியல. ஏன்னா வேறெவர் பாசிபிள் லோக்கல் லாங்குவேஜை பயன்படுத்துங்க, எங்கெல்லாம் சாத்தியமோ அங்க லோக்கல் லாங்குவேஜை பயன்படுத்துங்க, அது கட்டாயம் கிடையாது, அது ஒரு ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை பயன்படுத்துறாங்களா? முதல்ல மாநில அரசு பயன்படுத்துதா, ஒன்றிய அரசு பயன்படுத்துதா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேவி பள்ளிகள் தமிழ்நாட்டில் தானே இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் தானே, ரீஜனல் லாங்குவேஜ் தமிழ் தானே, இங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாய்மொழி தமிழ் தானே. அதை நீங்கள் பயிற்று மொழியாக கொண்டு வர வேண்டாம், ஒரு பாடமாக கூட கொண்டு வர முடியாதுங்கிறதுல உறுதியா இருக்கீங்கல்ல. ஐம்பத்தி மூணு சமஸ்கிருத ஆசிரியர் வச்சிருக்கிறீங்க, ஒரு தமிழ் ஆசிரியர் கூட வச்சுக்கலன்னு நாங்க தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். நேற்று பிரஸ் மீட்ல அண்ணாமலை சொல்றாரு, நீங்க கடிதம் எழுதுவீங்களான்னு. உங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் தமிழை ஒரு பாடமாக சேர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் கடிதம் எழுதணுங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எங்களுடைய எம்பி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார் திருச்சி சிவா அவர்கள். அதற்கு இதே தர்மேந்திர பிரதான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ரொம்ப தெளிவா சொல்றாரு, அப்படி எதையும் நாங்க சாங்ஷன் பண்ணல, கேவி பள்ளிகளில் லோக்கல் லாங்குவேஜை ஒரு பாடமாக வைப்பதற்கு கூட எந்த அனுமதியும் நாங்கள் கொடுக்கவில்லை சொன்னது பார்லிமெண்ட்ல உங்களுடைய ஒன்றிய அமைச்சர். இவங்க தான் தமிழை காக்கிற லட்சணமா? தமிழை காப்பாற்றுவதாக இருந்தால் உங்ககிட்ட பவர் இருக்குல்ல, சிபிஎஸ்சிங்கிற வாரியம் உங்களுக்கு கீழே தானே இருக்கு. அந்தந்த மாநிலத்தில் சிபிஎஸ்சி என்கிற வாரியம் அந்தந்த மாநில மொழியில் தான் பயிற்று மொழியாக நடத்தும். தமிழ்நாட்டில் தமிழ் தான் சிபிஎஸ்சியில பயிற்று மொழி, ஆந்திரால தெலுங்கு தான் பயிற்று மொழி என்று அறிவிப்பதில் எது தடுக்குகிறது? அதை செய்ய மாட்டோம், மாநில அரசுகளை நாங்க நிர்பந்திப்போம், அதுவும் மூன்றாவது மொழியில நிர்பந்திப்போம், ஹிந்தியை திணிச்சுக்கோ ஹிந்தியை ஏத்துக்கோ நிர்பந்திப்போம் அப்படிங்கிறதுல எந்த வகையான அடிப்படை நீதியும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒண்ணு. இன்னொன்னு, இது சட்டம், புதிய கல்விக் கொள்கை சட்டம் அப்படின்னாரு. சட்டம் கிடையாது, பாலிசி. நீங்க ஒரு பாலிசி வச்சிருக்கீங்க, நாங்க ஒரு பாலிசி வச்சிருக்கோம். அவர் ராஜீவ்காந்தி விஷயத்தை எல்லாம் சொன்னார். ராஜீவ்காந்தி காலத்துல என்ன நடந்துச்சு, கோத்தாரி கல்வி கமிஷன்ல என்ன நடந்துச்சு, ஏஎல்எம் கல்வி கமிஷன்ல என்ன நடந்துச்சு, எல்லாம் இந்த நாட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். அதுல அடிப்படையான ஒரு விஷயம் ஹிந்தி கட்டாயம்னு சொன்னாங்க. தமிழ்நாடு எதிர்த்தது, அந்த பாலிசி வேண்டான்னு சொன்னோம். அதற்காக நிதி கொடுக்க மாட்டேன்னு அவங்க எந்த இடத்துலையும் சொல்லல. ராஜீவ்காந்தி காலத்துல வந்த நவோதயா பள்ளிகள் அது வந்து அந்த கல்விக் கொள்கையின் ஒரு அங்கம். கல்விக் கொள்கையை வேணான்னு சொல்லிட்டோம், நவோதயா பள்ளிகள் உங்களுக்கு கிடையாது, அதோட நிறுத்திக்கிட்டாங்க. மற்ற மற்ற கல்வி திட்டங்களில் நிதியை நிறுத்தல. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை மோடி கொண்டு வரக்கூடிய கல்வி திட்டத்துல பிஎம் ஸ்ரீ ஒரு அங்கம். பிஎம் ஸ்ரீ வேண்டான்னு சொல்றோம். இவங்க என்ன பண்றாங்க, மற்ற மற்ற கல்வி திட்டத்துக்கான நிதியை நிறுத்துகிறார்கள். அவர்கள் எல்லாம் வாய்ப்பு பாசிபிள் தேவைன்னா எடுத்துக்கோ, இதுதான் கொடுத்தாங்க. அதை கட்டாயப்படுத்தி கழுத்தை நெரித்து திணிக்கக்கூடிய வேலையில் மோடி அரசு தான் ஈடுபடுகிறது அப்படிங்கிறது தான் அடிப்படை.
இல்லை சார், அவங்க சொல்றது வந்து ஐந்தாம் வகுப்பு வரை தேசிய கல்விக் கொள்கையில் மோடி அரசு பரிந்துரைப்பது என்பது தமிழை கட்டாயப்படுத்தி படிக்க சொல்கிறோம், ஆனால் இவங்க தமிழை கட்டாயமாக சொல்லித்தர
நான் செக்ஷன் சார், நான்
நானும் சொல்றேன்
மாட்டேங்கிறாங்கன்னு குற்றம் சொல்கிறார்.
செக்ஷன் படி சொல்லுவேன் சார்.
சார், நான் சொல்றேன்,
செக்ஷன்
ஒரு செகண்ட், நான் நீங்கள் கேட்டதை நான்
முடிச்சிடறேன்
படி என்கிட்ட
சொல்லிட்டேன்.
முடிச்சிடறேங்க முடிச்சிட முடிச்சிடறேங்க என்கிட்ட தான் இருக்கு, எல்லார்ட்டையும் இருக்கு.
தேசிய கல்விக் கொள்கை என்கிட்ட புத்தகமே இருக்கு.
நீங்க உங்கள்ட்ட மட்டும் இருக்குன்னு சொல்லாதீங்க.
அப்புறம் கட்டாயம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? தமிழ் இல்லைங்கிறீங்க.
பாலகுருசாமி எழுதுனதை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. நான் ஒரிஜினல் டாக்குமெண்டே வச்சிருக்கேன்.
இல்லைங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் இருக்கு என்கிட்ட.
நான் ஒரிஜினல் டாக்குமெண்ட் வச்சிருக்கேன்.
ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்கு.
ஓகே, நான் அவரை கேட்டிருக்கேன் அவரை கேட்டிருக்கேன் பதில் சொல்லுங்கள் sir.
பேச விடுங்க. இந்த பாருங்க, whenever possible the medium of instruction until the grade five. இவங்க அந்த medium of instruction until the grade five மட்டும் தான் பார்க்கறாங்களே தவிர முன்னாடி இருக்கக்கூடிய whenever பாசிபிள்ங்கிறத எடுத்துறாங்க. ஒருவேளை பயிற்றுமொழி கட்டாயம்னா ஏன் சிபிஎஸ்சில கொண்டு வரல, ஏன் வந்து நீங்க கேவியில கொண்டு வரல? அங்க கொண்டு வர வேண்டியதானே.
முழுசா படிக்கல.
கொண்டு வந்த பிறகு மாநில அரசை நீங்க இதை கட்டாயப்படுத்தலாம்ல. ஆக தமிழை ஒழித்து கட்டிவிட்டு அந்த இடத்துல இந்தியை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு மோடி துடிக்கிறார். அதை எதிர்த்து நாங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒண்ணு. அடுத்தது இன்னொன்னு சொல்றாங்க இவங்க திருப்பி திருப்பி, ஹிந்தியை வந்து நாங்க திணிக்கல, மூன்றாவது மொழி ஆப்ஷன், என்ன வேணா வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது என்ன? ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் பட்ஜெட்ல இந்த என்இபி அமல்படுத்துவதற்காக நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல இந்திய ஆசிரியர்கள் நியமனத்திற்கு முறையே ஐம்பது கோடி, எண்பது கோடி, நூத்தி பத்து கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க மூன்று ஆண்டுகள். இதே மாதிரி தமிழ் ஆசிரியர்களை நியமிப்பதற்கோ, தெலுங்கு ஆசிரியர்களை நியமிப்பதற்கோ, மலையாள ஆசிரியர்களை நியமிப்பதற்கோ, குஜராத்தி ஆசிரியர்களை நியமிப்பதற்கோ ஒரே ஒரு பைசா ஒதுக்கி இருக்கிறார்களா? எடுத்துக்காட்டு சொல்லுங்க. அப்ப என்னன்னா மூணு லாங்குவேஜ், மூணாவது ஆப்ஷன் பா. ஆனா நாங்க ஹிந்தி டீச்சர்ஸ் மட்டும் தான் போடுவோம், நீ என்ன லாங்குவேஜ் வேணாலும் படிச்சுக்கலாம். இது என்னது? மறைமுகமாக இந்தியை திணிப்பது தானே. நேரடியாக திணித்த போது கூட தமிழ்நாட்டுக்கு ஆப்ஷன் இருந்துச்சு, நீ வேணான்னா விட்டுருட்டாங்க. இன்னைக்கு மறைமுகமாக திணிக்கும் போது நீ ஏத்துக்கலன்னா நிதியை மறுப்போம். ஏன்னா அவங்க வீட்டு காசை கேட்கல, அவங்க சொந்த காசை கேட்கல, ஏதாவது தானம் தர்மம் பண்ற மாதிரி பேசுறாங்க. தமிழ்நாடு உழைத்து செலுத்தக்கூடிய வரி பணத்திலிருந்து உரிய பங்கை கேட்கிறோம். இன்னொன்னு பிஎம் ஸ்ரீக்கு தான் அந்த கடிதம் கடிதம்னு திருப்பி திருப்பி சொல்றாங்க. அந்த கடிதத்தில் தமிழ்நாடு அரசு பிஎம் ஸ்ரீயை ஏற்றுக்கொண்டதான்னு கேட்டா ரெண்டு விஷயம் சார். நாங்க ஏற்றுக்கொள்ள தயார், ஆனால் ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம், அதன் பரிந்துரையின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்வோம். அந்த பரிந்துரை என்ன?
பிஎம்ஸ்ரீனுடைய முதல் கிரைட்டீரியா, அந்த எம்ஓயுடைய முதல் கிரைட்டீரியா புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தணும் அப்படிங்கிறது. அந்த கிரைட்டீரியாவை அமெண்ட் பண்ணி புதிய எம்ஓயுவை, புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த முடியாதுன்னு அதுக்கு மட்டும் எக்ஸெப்ஷன் சொல்லி ஒரு எம்ஓயுவை தமிழ்நாடு அரசு அனுப்புது. அதற்கான உரிமை தமிழ்நாட்டு அரசுக்கு இல்லைன்னு தர்மேந்திர பிரதான் ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருப்பி ஒரு கடிதத்தை எழுதுறாரு. அந்த கடிதத்தோட இது செட்டில் ஆயிடுச்சு. அதோட பிஎம்ஸ்ரீக்கு நாங்க, அதாவது நீங்க அதை புதிய கல்விக் கொள்கையிலிருந்து எக்ஸெப்ஷன் கொடுத்தீங்கன்னா பிஎம்ஸ்ரீயை நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா எஸ்எஸ்ஏக்கு நிதியை நிறுத்துறீங்க, நீங்க பிஎம்ஸ்ரீக்கு மட்டும் நிதியை நிறுத்தல. இதுல திரும்பி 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 ஒரு பொய்யை சொல்லிட்டே இருக்காங்க, பிஎம்ஸ்ரீ எஸ்எஸ்ஏ ஒன்னு ஒன்னு அப்படின்னுட்டு. இல்ல, கடந்த இந்த பட்ஜெட்ல, இந்த குறிப்பிட்ட பட்ஜெட்ல எஸ்எஸ்ஏவுக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி தனி ஒதுக்கீடு, பிஎம்ஸ்ரீக்கு ஆறாயிரத்தி ஐம்பது கோடி தனி ஒதுக்கீடு. இந்த ஒதுக்கீட்டை செலவு பண்றாங்களான்னு கேட்டா இல்ல. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ஒதுக்குன இடத்துல முப்பத்தி மூவாயிரம் கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. ஆறாயிரம் நாலாயிரம் கோடி போன ஆண்டு ஒதுக்குன இடத்துல ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. நாங்க செலவு பண்ணாம காசை மிச்ச மிச்சம் வச்சிருந்தாலும் வச்சிருப்போம், தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம். ஊபி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மூன்று ஆண்டுகள்ல வாங்கின எஸ்எஸ்ஏக்கு கீழே வாங்கின இருபத்தி ஏழாயிரம் கோடியில வெறும் பதினெட்டாயிரம் கோடியை செலவு பண்ணிட்டு ஒன்பதாயிரம் கோடியை திருப்பி அனுப்புது. அப்படி அனுப்பக்கூடிய மாநிலத்துக்கு நாங்க திருப்பி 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 அனுப்புவோம். செலவு பண்ணிட்டு நீடு இருக்குன்னு கேட்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம். இந்த இந்த முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணக்குப்படி தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் மூன்று மாநிலங்களை தவிர அத்தனை மாநிலங்களுக்கு இவங்க எஸ்எஸ்ஏ ஃபண்டை ரிலீஸ் பண்றாங்க. இந்த மூணு மாநிலங்களுக்கு ஏன் ரிலீஸ் பண்ணல? ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த என்இபியையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வர்ற பிஎம்ஸ்டியையும் எதிர்க்கிற காரணத்தினால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து வரக்கூடிய எஸ்எஸ்ஏக்கான நிதியை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்றது எந்த லாஜிக்? அவ்வளவுதான் கேள்வி.
ஹிந்திக்கு ஆதரவாக நாங்கள் வீடு வீடாக போய் பெற்றோர்கள்ட்ட கேட்க போகிறோம், உங்களுக்கு வேணுமா வேணாமான்னு கேட்க போகிறோம்னு ஒரு பொலிட்டிக்கல், இந்த வந்து ஒரு டெக்னிக்கல் எஜுகேஷன் அப்படின்றத தாண்டி, கல்வி புலம் சார்ந்த விஷயன்றதை தாண்டி ஒரு அரசியல் தளத்துக்கு இது நகருது. மக்களிடம் நாங்கள் சென்று ஹிந்திக்கு ஆதரவாக கேட்போம், மக்களுடைய கருத்தை திரட்டுவோம் அப்படின்னு bjp வருது. இதுக்கு முன்னாடி இருந்த bjp அப்படி இல்லை, இப்போ ஒரு அக்ரெசிவ் ஸ்டாண்ட் அதில் எடுக்கிறாங்க. அதை ஆதரிப்பதற்கு திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் முதல்ல சொல்லும்போது கூட, நாங்கள் சிங்கிளாக இருந்தால் கூட சிங்கம் சிங்கிளாக இருக்கும், ஆனால் நாங்கள் கொள்கை ரீதியாக இந்த பிரச்சனையை அணுகிறோம்னு ஒரு கருத்து சொல்கிறார். திமுக வந்து மோதி பார்ப்போம், மீண்டும் ஒரு மொழி போர்னு சொல்கிறீங்க. இது வந்து ஒரு கொள்கை யுத்தமா இல்லை எஜுகேஷன் சார்ந்த பிரச்சனையா?
இல்ல, அடிப்படையில இவங்க சொன்னாங்கல்ல ஆரம்பத்துல, பிற மாநிலங்கள்லாம் நான்கு மொழி படிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஏன் ரெண்டு மொழியோடு நிறுத்துறீங்க அப்படின்னுட்டு. நாங்க லாங்குவேஜ் பண்டிட்டை உருவாக்குறதுக்காக ஸ்கூல் ஸ்கூல் நடத்தல சார். நாங்க சயின்டிஸ்ட்டை உருவாக்குறதுக்காக, கணித மேதைகளை உருவாக்குறதுக்காக, அறிவியல் ஆசிரியர்களை உருவாக்குறதுக்காக, வரலாற்று ஆசிரியர்களை உருவாக்குறதுக்காக பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கோம். ரெண்டு மொழிக்கு அப்படிங்கிறத பைலிங்குவல் லாங்குவேஜ்க்கு ஒரு பேசிக்கான ரேஷனல் இருக்கு, ஒரு அறிவார்ந்த தன்மை இருக்கு. என்னன்னா, ஏன் மக்களோட பேசுறதுக்கு தமிழ், உலகத்தோட தொடர்பு கொள்றதுக்கு இங்கிலீஷ். மூணு மொழிக்கு என்ன சார் ரேஷனல்? அதாவது மூணு மொழின்னு வருது. ஹிந்தியை திணிக்கணுங்கிற ரேஷனலை தவிர, அந்த ஒரு கட்டாயத்தை தவிர வேற என்ன அதுல வந்து அடிப்படை இருக்கிறது?
சரி,
இவங்க சொல்றாங்கல்ல, ஒரு நிமிஷம், இவங்க சொல்றாங்கல்ல எல்லா மொழிகளுக்கும் நாங்க முக்கியத்துவம் கொடுக்கிறோம், தமிழை கட்டாயப்படுத்துறோம் அப்படின்னுட்டு. கடந்த பத்து ஆண்டுகள்ல ஏதாவது ஒரே ஒரு திட்டத்திற்கு, ஏதாவது குறைந்தபட்சம் ஒரே ஒரு ரயிலுக்கு தமிழ்ல வேண்டாம், இந்தி சமஸ்கிருதம் நீங்க வேற ஏதேனும் ஒரு மொழியில பெயர் வச்சிருப்பாங்களா? இதுதான் இவங்க பிற மொழி மேல காட்டுற பாசமா? இன்னும் வீடு வீடா போக போறேன், வீடு வீடு வீடா போ அதுங்க
Rockfort Express, Rockfort Express
ராக்ஃபோர்ட் என்ன நூறு வருஷம் ட்ரெயின்
எந்த
இல்ல இல்லைங்க, அதெல்லாம்
சார்.
நூறு வருஷத்து
வேண்டாங்க.
நூறு போ
ரயிலுங்க, எப்பயோ இருக்கிற ரயிலுங்க.
ஒரு ஒரு ட்ரெயினாவது
நான்
நூறு நூறு
இருக்கான்னாங்களே.
கேட்கறது நான்
இல்ல இல்ல
நூறு வருஷம் ட்ரெயின்
கேட்கறது பத்து
ஒரு
சார் அது.
வருஷத்துல.
ட்ரெயினாவது இருக்கானாங்களே.
ஏங்க இது என்ன நீங்க வந்து விட்ட அதெல்லாம் அதெல்லாம் ஸ்பெஷல் அக்கேஷனலா விடுறது விடுறது வந்துட்டு எது
Thiruvalluvar Express, Thiruvalluvar Express, Coromandel Express, Coromandel Express, Thiruvalluvar Express.
அல்ல எவ்வளோ காலமாக இருக்கிறது சார்
அதான்
அண்ணா அதெல்லாம்
இந்த பத்
எவ்வளவு பல ரொம்ப காலமா இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உங்க பேர்ல எழுதுறது உங்க உங்க அப்பகாருங்க, அவ்வளவுதான் சார்.
பேச்சாண்ணா, இதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம். ஒரு ட்ரெயினாவது இருக்கான்னு கேட்கிறாருல, அவ்வளவுதான்.
அதாவது ஒரு ஒரு நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்
நான் வந்து பத்து ட்ரெயின்ல நூறு ட்ரெயின் சொல்லுவேன்.
Sir Cheran X
சும்மா விதண்டாவாதம்
காந்திக்கும் இல்ல இல்ல ஒரு
Cheran Cheran
பேசக்கூடாது
ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன்.
Express, Chemmozhi Express, Silambu Express, Kovai நீலகிரிலாம் ரொம்ப காலமாக
sir. ஒரே ஒரு விஷயம், தம்பி பேசினாரு, நான்
இல்ல இல்ல நான் நான் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் இருக்கிறது சார்.
எப்பவுமே அவர் அவரோட ரசிகன் நான்.
இல்ல இல்ல நான் சொல்றேன்.
ம்
இல்ல இல்ல
அவர் அழகா எப்பவுமே புள்ளி விவரம் பேசுவாரு. இன்னைக்கு அவருக்கு பேசு பொருள் இல்லை, அதனால பொய்யாக பேசுகிறார்.
இல்ல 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 நான் அதை சொல்றேன். அதாவது நீங்க மட்டும் தாங்க பேசிட்டு இருக்கீங்க, டிபேட் உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க.
நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் என்ன அனுமதிங்க தம்பி. போர் இல்லைங்க, நீங்க தப்பான ஒரு கருத்து சொல்றீங்களே.
நீங்க நீங்க பேசுனது பூரா போய் கேட்டுட்டு தானே உட்கார்ந்திருந்தோம், கேட்டுட்டு தானே உட்கார்ந்தோம்.
இல்ல போர் தேசிய கல்வி
நான் பேசி முடிச்ச பிறகு பதில் சொல்லுங்க சார். என் டைம்ல நீங்க ஏன் சார் குறுக்கிடுறீங்க? நாகரிகத்தோட நடந்துங்க சார்.
அது சரி, அவரு அவருக்கு இடையில வந்ததுனால தான் நான் சொல்றேன்.
இல்ல அதாவது இப்போ வந்து நாங்க வீடு வீடா போக போறோம் அப்படிங்கிறாங்க. வீடு வீடா போகும்போது இங்க அண்ணன் சொன்னார்ல, மற்ற மாநிலங்கள்ல நாலு மொழி படிச்சு அறிவாளிகளாக இருக்காங்க, இங்க ரெண்டு மொழி படிச்சு முட்டாள்களாக இருக்காங்கன்ட்டு. அதையும் சேர்த்து சொல்ல வேண்டும். அப்ப மக்களுடைய பதிலடி என்னவா இருக்கும்னா, ரெண்டு மொழி படிச்சவன் தான் இஸ்ரோவை டாமினேட் பண்றான், ரெண்டு மொழி படிச்சவன் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் டொமைனை டாமினேட் பண்றான், ரெண்டு மொழி படிச்சவன் தான் இந்தியாவுடைய மெடிக்கல் ஃபீல்டு டாமினேட் பண்றான், இந்தியாவிலே அதிக பிஹெச்டி ரெண்டு மொழி படிச்சவங்க தான் வராங்க, நாற்பத்தி ரெண்டு சதவீத உமன் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து இந்த ரெண்டு மொழி படிச்சுட்டு வந்தவங்க தான் மும்மொழியில இல்லைங்கிறத சொல்லுவாங்க. இன்னொன்னு, அந்த கடைசியா ஒரே ஒரு ரயில் பெட்டியை கொண்டு வந்து சொன்னார், ஒரே ஒரு ரயில் திட்டத்தை.
அஞ்சு சொன்னேன்,
அதாவது காந்திக்கும் பெரியாருக்கும் ஒரு கம்யூனிகேஷன் நடந்ததா சொல்லுவாங்க. வரலாற்றுல அதுக்கு எந்த உதாரணம்னு தெரியல. பார்ப்பனர்கள் நல்லவர்களே இல்லையா அப்படின்னு காந்தியை பார்த்து, பெரியாரை பார்த்து காந்தி கேட்டதாகவும், ஒரு நல்லவரை நீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டப்போ அவர் ஒரு பேரை சொல்லுவாராம். அதுக்கு பெரியார் ரிப்ளை பண்ணது வந்து, மகாத்மாக்கே ஒரு பேர் தான் தெரியுது, சாதாரண ஆத்மா எனக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னாராம். அந்த மாதிரி bjp காரருக்கே ஒரு ரயில் திட்டம் தான் தெரியுது, எனக்கு எப்படிங்க தெரியும்?
நான் அஞ்சு சொன்னேங்க.
அவருக்கு கோப்
உங்களுக்கே கணக்கில் வீக்கா இருக்கீங்க. அஞ்சு சொன்னேன். அவர் சொன்னதுல மிக மறுக்க வேண்டிய ஒரு கருத்துங்க.
ராக்போர்ட்லாம் நூறு வருஷமா இருக்குங்க, அதெல்லாம் உங்க பேர்ல எழுதாதீங்க
நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னன்னா, தே நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையில சரிங்க, நான் இல்லை இல்லை ஒன்னாவது இருக்கான்னு கேட்குறப்ப நான் அஞ்சு சொல்றேன்,
இல்லை, ராக்ஃபோர்ட்லாம் நூறு வருஷம் ட்ரெயின் சார். அதெல்லாம் இப்படி இங்கே இங்கே வந்ததில் சேர்க்குறீங்களே.
சார். நீங்க அண்ணாமலையோட இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கீங்க, அண்ணாமலையை விட்டு வெளில வாங்க, அப்பதான் புரியும்.
அஞ்சு ட்ரெயின் சொல்றேன், விடுங்க, அது விடுங்க. நான் இல்லை இல்லை நான் தமிழனா பேசுறேன் இங்க இடத்துல. எனக்கு வந்து இந்திய மறுக்கிற இல்லைங்கிற ஒரு வயிற்றுச்சல்ல பேசுறேன்.
தமிழை கொன்று புதைக்க பேசுகிறீர்கள், தமிழை கொன்று புதைக்க பேசுகிறீர்கள்.
அண்ணா நான்கு புள்ளி ஒன்று ஒன்றுன்னு ஒரு ஒரு பிரிவு இருக்குங்க.
இன்னும் ரெண்டு பேர் பேசலை.
கல்வி மன்னிக்கணுங்க, நான் சுருக்கமாக முடிச்சிடறேன். நான்கு புள்ளி ஒன்று ஒன்று பிரிவு தேசிய கல்விக் கொள்கை தமிழை கட்டாயம் என்று அறிவிக்கிறது.
அதை படிச்சு காட்டுங்க,
இல்லாட்டி தமிழ் தமிழ்ல அங்க பிராந்திய மொழி கூட இருக்கலாம், அந்த இடத்துல இருக்கிற வட்டார மொழிகளாக கூட இருக்கலாம்.
அதை படிச்சு காட்டுங்க, அதை படிச்சு காட்டுங்க சார். அந்த அந்த ரூல் அப்படியே படிச்சு காட்டுங்க,
அதே மாதிரி
அந்த ரூலை
படிச்சு காட்டுங்க சார்.
எடுத்துக்காருங்க, அவருக்கு நேரம் எனக்கு கொடுத்த நேரத்தில் நாலு புள்ளி ஒன்று மூன்று நாலு உங்கள்ட்ட இருக்கல எடுங்க, உங்கள்ட்ட இருக்கல எடுத்து படிங்க.
சும்மா போற போக்குல பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க சார், படிச்சு காட்டுங்க. பொய் சொல்லாதீங்க, படிச்சு காட்டுங்க. உங்ககிட்ட இருக்கல எடுத்து படிச்சு காட்டுங்க.
நாலு புள்ளி ஒன்று மொழி எந்த மொழி விருப்பமோ இருக்குங்க, நான் எடுத்து படிக்கிறேன்.
நான் படிச்சு காட்டணும் இல்லைங்க, நீங்க படிச்சு காட்டுங்க. சும்மா பொய் சொல்றதுக்கு இது அண்ணாமலை பிரஸ் மீட் கிடையாது. சும்மா பொய் சொல்றதுக்கு இது அண்ணாமலை பிரஸ் மீட் கிடையாதுங்க.
கொஞ்சம் இருக்க எடுத்துங்க, கொஞ்சம் இருங்க.
எடுத்து படிச்சு காட்டுங்க, எடுத்து படிச்சு காட்டுங்க சார்.
உங்கள்ட்ட இருக்கா இல்லையா? உங்களுக்கு படிக்க தெரியுமா தெரியாதா?
இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எனக்கெல்லாம் அறிவு இருக்கு, உங்களுக்கு தான் அறிவு கிடையாது.
படிக்கிற அறிவு இருக்கா இல்லையா? நான் செக்ஷன் சொல்றேன், செக்ஷன் சொல்றேன் பாருங்க.
உங்க தலைவருக்கு தான் அறிவு கிடையாது.
நாலு புள்ளி இங்க பாருங்க.
உங்க தலைவருக்கு தான் அறிவு கிடையாது, உங்களுக்கு தான் அறிவு கிடையாது. எடுத்து
உண்மை
சார் இன்னும்
படிச்சு காட்டுங்க, படிச்சு காட்ட சொல்லுங்க, படிச்சு காட்ட சொல்லுங்க.
உண்மையை தெரிஞ்சுக்க பயப்படுறாரு. பதட்டம், திமுகக்கு பதட்டம், தமிழை எதிர்க்கிறோமேங்கிற பதட்டம், தமிழுக்கு எதிர்ப்பு செய்யறாங்கிற பதட்டம்,
உங்களுக்கு தாங்க பதட்டம், அதனாலதான் கத்திட்டே கிடக்குறீங்க. எதையோ கண்டதா பண்ற மாதிரி கத்திட்டே கிடக்குறீங்க.
இன்னும் ரெண்டு பேர் பேசவே இல்லை.
தமிழை வெறுக்கிறோமேன்னு பதட்டம்,
இன்னும் ரெண்டு பேர் பேசவே
அதெல்லாம் bjp
அதெல்லாம் இருக்கு.
இல்லை
பண்றது.
ஃபோர் பாயிண்ட் ஒன் ஒன் தமிழை
சார். சுற்று
அதை படிச்சு காட்டுங்க,
கட்டாயமாக்குகிறது.
ஓகே,
படிச்சு காட்டுங்க.
எடுத்து படிங்க, படிக்க தெரியல.
இல்ல இருந்தா படிச்சு காட்டுவீங்க, இல்ல இருந்தா படிச்சு காட்டுவீங்க,
ஃபோர் பாயிண்ட் ஒன் த்ரீ எந்த மொழி விருப்பமோ மூன்றாவது மொழி விருப்ப மொழின்னு
இல்ல படிச்சு
இருந்தால் படிச்சு
சொல்லுதுங்க
காட்டுங்கன்றாரு.
காட்டுவீர்கள்.
தேசிய கல்விக்
இல்லை
இருக்கிறது.
கொள்கையை எடுத்து படிச்சு காட்டுங்கன்றாரு.
அண்ணா அரசியல் சட்டம்னா முன்னூத்தி ஐம்பது ஏ, நீங்க இதெல்லாம் விட்டுருங்க.
ம்
அரசியல் சாசன சட்டம் கூட கிடையாதா?
இத படிச்சு காட்டுங்க, அப்புறம் வாங்க அங்க.
என்ன சொல்லுதுங்கண்ணா த்ரீ பிப்டி ஏ என்ன சொல்லுது?
ம்
ஒவ்வொரு ஒவ்வொரு குழந்தைக்கும் தாய்மொழியில் கல்வி கற்பது கட்டாயம்னு சொல்லுது.
அப்ப சிபிஎஸ்சி கொண்டு
சிபிஎஸ்சில
அது என்னோட அடிப்படை
வாங்க,
ஏங்க பண்ணல?
உரிமை, என்னோட
தமிழ்நாட்டில் சிபி சிபிஎ
சிபிஎஸ்சில கொண்டு வாங்க.
அடிப்படை உரிமை
கேவில ஏன் இல்ல?
சிபிஎஸ்சி யார் நடத்துறா?
அது. ஒரு
சிபிஎஸ்சி
சிபிஎஸ்சில கொண்டு வாங்க.
நிமிஷம்,
யார் நடத்துறா?
கேவில ஏன் இல்ல?
அந்த கேள்விக்கு.
எல்லா எல்லாத்துலயும் வருதுங்க, எல்லாத்துலயும் வருது, எல்லாத்துலயும் வருது.
அவங்க சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களா? சட்டத்தை மீறியவர்களா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.